உள்ளே போன உடனேயே அரசியர் வந்து இருக்காங்க. அரசியை பார்த்து முத்தநாதன் வந்து வணங்குறான். வணங்கின உடனே அரசரை சந்திக்க யாம் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே அரசி மன்னன் உறங்கி கொண்டிருக்கிறார், துயில் கொண்டிருக்கிறார். ஆனால் இல்லை, அவர் வந்து உறங்கி கொண்டிருக்கிறார்னு சொல்ல முடியலை. ஏன்னா அரசனுடைய ஆணை என்னவா இருக்குது, அடியார்கள் வந்தால் அவர்கள் வந்து காலம் தாழ்த்தவே கூடாது, அவர்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும், அவர்களை வந்து வணங்கி ஆக வேண்டும் அப்படிங்கிறது மன்னனுடைய ஆணை. அதனால் அரசி வந்து உடனடியாக போய் மன்னனை துயில் எழுப்புறா. துயில் எழுப்பி இந்த மாதிரி ஒரு அடியவர் வந்து தங்களை காண வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த மெய்ப்பொருள் நாயனார் உடனே எழுந்திருத்து அவர் தனக்கு செய்ய வேண்டிய எல்லா இதையும் செய்து கொண்டு வெளியில வந்து இந்த முத்தநாதன் அடியவர் வேடத்தில் இருக்கக்கூடிய முத்தநாதனை வந்து பார்க்கிறார். இப்போ முத்தநாதன் வந்து என்ன சொல்றாருன்னா, யாம் வந்து ஞானங்களை வழங்கக்கூடிய ஓலைச்சுவடிகளை எடுத்து வந்திருக்கிறோம் அப்படின்னு கையில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடியெல்லாம் காட்டுறாரு. இந்த ஓலைச்சுவடியை காட்டின உடனேயே அதை பார்த்து இந்த மன்னன் மெய்ப்பொருள் நாயனார் அவருடைய காலில் விழுந்து வணங்குறார். காலில் விழுந்து வணங்கிய பிறகு இந்த ஞானங்களை சொல்லக்கூடிய இந்த ஓலைச்சுவடிகளை நான் பார்த்ததே பெரும் பேராக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த முத்தநாதன் சொல்றான், இல்லை, இதில் சிவபெருமான் அருளி செய்த ஞானங்கள் இருக்கிறது, இந்த ஞான தத்துவங்களை யாம் உமக்கு வந்து உபதேசிக்க இங்கு வந்தோம்.